நீங்க ஆடலையா? ஆடுங்க. ஆ சரி சரி. ஃபஸ்ட்டு ஒரு 10 பாட்டு மட்டும் நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? 10 10 பாட்டு. சரி, ரெடி. கையெடுத்து கும்பிட்டுக்குங்க. ஐங்கர கணநாதாயனே மெய்யனே, என்னை ஆதரித்தருள் புரியனை மாமுகனே, பாத பங்கையே பக்தர்க்கு மூலனே, சேமமுடன் வரம் நீ தர வேண்டுமே, பூதளந்தன்னில் விளங்கும் புண்ணியா கண்ணியா, மாதவம்புரி மாமுனி ஒகலே. இடுப்பு கை போயிருக்கு. பண்ணாங்க போட்டு நீங்க பின்பாட்டு எடுத்தோம்னா ஆட்டம் இருக்கணும், சரிங்களா? கிளாப் பண்ணோம்னா ஆட்டம் இருக்கணும். சையா நானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா சையா. சையா தானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னாம் சையா. சையா முந்தி உதித்த விநாயகமே முதல் முக்கண்ணனாருடன் மகனே சையா. சையா கந்தருக்காகவே முன் பிறந்தாய் முதல் விக்ன விநாயகரை போற்றி செய்வோம் சையா. சையா ஆறு முக கந்த துணை என்று நம்பினேன் அன்பயன கொருவன் தருவாய் சையா. சையா நல்ல கணபதி பிள்ளையாரே குண நாவில் எழுதும் சரஸ்வதியே செய்யா. லட்சுமி வணக்கமா. செய்யா ஆல மர தடி பிள்ளையாரே குண அசமர தடி விநாயகரே செய்யா. செய்யா உத்தமி வாக்கு பழித்திட வேண்டும் தாயே, ஒற்றுமையாய் கும்மி ஆடிடுவோம் செய்யா. செய்யா ஆடுது வார் கும்மி அன்னம் போலே தாயே, அசைது பார்க்காலில் பொன் சலங்கை செய்யா. செய்யா தானே நான் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னாம் செய்யா. போதும். சைய தகதியதோம் தீகதியதோம் தாதாதைய தைய தகதியம். சூப்பர். புதுசா வந்தவங்க யார் யாரு? சூப்பரா ஆடுறீங்க, சூப்பர். அடுத்த பாட்டு முருகனுக்காக எடுக்கிறோம். ஓகே பாருங்க, பாட்டை பின் பாட்டு அப்படியே போடுங்க. சையா தானே நன்னே நன்னானா ராணே நானே நன்னானே நன்னானா. இது ஆட்டோமேட்டிக்கா. சையா நானே நன்னே நன்னானா ராணே நானே நன்னானே நன்னானா.
இப்போ ஃபஸ்ட்டு ரைட் கால் போகணும், நடுவு போகணும்.
செய்யா ஆறு முகமான பொருள் வான்மகிழ வந்தார் அழகன் இவன் குமரன் ஏனும் இனிய பெயர் கொண்டார்.
ஏங்க என்ன?
சையா கால மகள் பெற்ற மகன் கோல முகம் வாழ்க, கந்தன் என சோமன் என வந்த முகம் வாழ்க.
சையா ஏறும் மலையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
செய்யார்தான் நன்னானே நன்னானே நன்னா நானே நானே நன்னானே நன்னா.
சையா கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வாங்கி நின்ற முகம் ஒன்று. கை கால் விடுங்க. சைட்ல பாட்டு. சையார் மாறுபாடு சூராரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை நலம் புணர வந்த முகம் ஒன்று. சையார் ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. போதும். செய்ய தகுதியதோம் தையதையதோம் தாதாதைய தைய தகதிய. மூணாவது பாட்டு. சையா தான நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா சையா.
போய்
9 மணிக்கு முடிச்சுக்கலாம். சையா தான நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா சையா. சையா சீரழுக்கார் கார்பொழியும் வயல் நாடு, அங்கு சேர்ந்திருக்கும் மலைகள் மிக மெருவிக்கும் நாடு. சையா
அக்கா நில்லுங்கக்கா.
சையா பலமதில்கள் ஆற்றில் மச்சம் வல்வருடன் கூடி அங்கு மாணிக்கம் கலை மருவி எடுத்தாட. சையா சையா கோலத்தில் தாமரை இலை மேலே கோலமயில் ஆட, அங்கு கோலமயில் ஆடும் வண்ணம் கூடி விளையாட. சையா சையா பாடும் பள்ளி குமிதனிலே சொற்குற்றமே இருந்தாலும் சொற்குற்றமே இருந்தாலும் தூயரே ஒரு பாவா. சையா தெற்கு மலை தன்னில் வாழும் தெய்வ பள்ளிக்கான கதை பக்குவமாய் பாடிடுவோம் பரிந்துள்ள சபையோரே. சையா தானே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா சையா போதும். சையா தகதியதோ அடுத்தது லைன் வந்துட்டு ஒரே மாதிரி சரியா? சையா தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. சையா நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே லெஃப்ட்ல வரணும்.
சையா தம்பிகளும் மாறம் செய்து வாழும் திங்கள் ஒளி வருகிறோம் மன்னா திங்கள் அலங்கார சுந்தரமாகவே இத்துறைய துறை நடும் மன்னா. சையா முன்னாளில் செய்த புகழையோ இல்லை மூதாக்கள் செய்த தப்புரையோ முன்னாளில் நமக்கு ஒரு குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் பரணே. சையா பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே கிட்டி பெற்றெடுத்தார். குழந்தை நீரோ குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் மன்னா. சையா திங்களங்கண்ணி சயோரே உயர்த்தி மோர் படுத்த துணையோடே மங்களம் கல்யாணி பார்வதி பெண்மகள் மகளொன்று தானே இருந்திடுவார். சையா நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. போதும். செய்ய தகதிகதோம் தீகதிகதோம் தாதா தைய தைய. இன்னும் ரெண்டு பாட்டு எடுத்து முடிச்சுக்கலாம். செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா சையா. அப்படி சொல்லுங்க. சையா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா சையா. ஹே ஹே சையா வாரும் வாரும் மன்னர்களே பள்ளி கிழங்கு பள்ளி கிழங்கு ஆவணத்தில் சென்றே நாமும் கிழங்கெடுத்து வருவோம் சையா. ஹே அப்படி சையா வாரும் வாரும் மக்கமாரே வள்ளி கிழங்கு அடி வள்ளி கிழங்கு அரவணத்தில் சென்றே நாமும் கிழங்கெடுத்து வருவோம் சையா.
இல்லைங்கக்கா.
ஆமா அப்படி சையா கத்தாழ வேலியத்தா தாண்டுங்கடா தாண்டுங்கடா கணமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாட அண்ணா சையா. ஹே அப்படி சையா சிங்கம் போர்தனிலே தாண்டுங்கடா தாண்டுங்கடா வீரமுடன் சென்றே நாமும் கிழங்கெடுத்து வருவோம் சையா. ஹே சையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே ஓ நானே நன்னே ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா சையா. சையா தனநன்னாம் நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா சையா. சையா தனநன்னாம் நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா சையா. சையா என்ன செய்வோம் பத்த கன்னிமார்களே, இனி இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே சையா. சையா கண்ணல் விழியரே காதல் மொழியரே இங்கு காதலாலே எடுத்தணைக்க பிள்ளை இல்லையே சையா. சையா நடந்து போய் பணமும் தேடினார் பூவை நங்கை மாது பள்ளி தானம் கூடினார் சையா. சையா மங்கையர்களே திங்கள் விழிகளே இங்கு மகிமையான பெண் குழந்தை தந்தருளவே சையா. குறவர் வனமும் தேடினார் அங்கு பூவை நங்கை மாது பள்ளிதானும் கூடினார் சையார். சையா நங்கை மோகனி எந்தன் ராஜன் பக்தை நீ இங்கு நாடி நாங்கள் ஏழு பேரும் போற்றி செய்வோம் சையார். சூப்பர், போதும். செய்ய தகதிகதும் இந்த ஒரு பாட்டு முடிச்சுக்கலாம். சாந்தையா தன்னே நன்னன் நானே நன்னன்னா தன்னே நானே நானே நன்னன்னா தன்னே நானே நானே நன்னன்னா நானே நானே நன்னன்னா தனன்னே நானா சாந்தையா. டேய் ஒட்டி நிக்காத, பின்னாடி லைனை பாரு.
இந்த சைடு நகருங்க. நகரு. அப்படி. ஆமா. சாந்தையா தன்னே நன்னே நன்னன்னா தன்னே நானே நானே நன்னன்னா தன்னே நானே நானே நன்னன்னா நானே நானே நன்னன்னா தன்னே நானா சாந்தையா. ஆ அப்படி. ஆமா. சாந்தையா வேள்வி மலை போரம் சென்று அந்த வேடருடன் நம்பி மன்னன் நின்று மிக விந்தையுடனே மகிழ்ந்து செந்தினையை தான் வந்து விதைத்தார், மனம் கழித்தார் சாந்தையா.
அவர் பாருங்க.
ஆ அப்படி. ஆமா. சாந்தையா நம்பிய நன் மகளுடன் சென்று அங்கு நாகரிக மகவனத்தில் சென்று அங்கு நாட்டம் உள்ள வனத்தினில் விருப்பமான வீணையைத்தான் விதைத்தார், மனம் கழித்தார் சாந்தையா. ஆ ஆடே. ஆமா. சாந்தையா அண்ணன் நடையுள்ள திருமானே உன்மேல் ஆவல் கொண்டு வந்தேன் அடிநானே என வஞ்சம் போலே வஞ்சனையில் கொஞ்சி விளையாடிடுவோம் மானே இழந்தேனே சாந்தையா. ஆ ஆப்டே. ஆமா. சாந்தையா சிறுவருடன் குறவர்களும் சேர்ந்து அந்த சிற்றூர் என்னும் நன்னகரை சார்ந்து அங்கு கிளிக்கதிரை கொய்யீரென்று வனத்துக்காக வள்ளியனு பென்று சொல்லி நின்று சாந்தையா. ஆ ஆப்டே.
ஆமா சாந்தையா சுருளி மலை மீதில் வாரும் சீலா, உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய வேளா, உன்னை சுற்றி வரும் வேளையிலே நித்தமுமே கையெடுத்தேன் ஐயா முருகையா சாந்தையா. ஆ ஆவடே ஆமா சைய தகதியோ. சரி, இன்னைக்கு இது போதும். நாளைக்கு வந்து ஷார்ப்பாக நான் வந்து 7 மணிக்கு வந்துடுவேங்க. சரிங்களா? 7, ஒரு 7:30 மணிக்கே வச்சுக்கலாம். நான் ஷார்ப்பாக 7:20க்கு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்துடுங்க. சரிங்களா? 7:20க்கு வந்துடணும். சரிங்களா? அதே மாதிரி புதுசாக வந்தவங்க இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக ஆடி இருப்போம், நாளைக்கு வந்து ஸ்லோ பண்ணி ஆடிக்கலாம். சரிங்களா? வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நாளைக்கு வந்து நிறுத்து வைப்பேன். புதுசாக வந்தவங்களை எங்கே நிற்க வைக்கிறேன்னா அவங்க கை தூக்குங்க. புதுசாக வந்தவங்களாம் 1 2 3. நீயும் புதுசு தான், இன்னைக்கு தானே வந்திருக்க? ஆ, கை தூக்கு. 4 5 6 7 பேர் புதுசாக வந்திருக்கீங்களா? இந்த 7 பேர் உள்ளே ஷஃபிள் ஆகிக்கிங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே நாளைக்கு கம்பல்சரி வர சொல்லிடுங்க. அதே மாதிரி நம்ம அரங்கேற்ற டேட் வந்துட்டு 18ஆம் தேதி போட்டுக்கலாம். 18ஆம் தேதி வச்சுக்கலாங்களா? வர்ற 18. ஏன்னா புதுசாக வந்தவங்களும் பழகணும். என்ன தீபாவளிக்கு முன்னத்த சனிக்கிழமை நைட்டு. சரி, தீபாவளி 20ஆம் தேதி நடக்குது. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம அரங்கேற்றம் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் ஓகேவா? அதே மாதிரி நம்ம நோட்டீஸ் வந்து 1000 நோட்டீஸ் அடிக்கிறோம். சரிங்களா? ஊர் ஃபுல்லாக கொடுக்கணும். சரிங்களா? அது ஒன்று. சரிங்களா? எல்லாரும் வந்துட்டு ஒத்துமையாக இருந்து உள்ளே கொடுத்து, சரிங்களா?